ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وسلم تسليما كثيرا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நம்முடைய மார்க்கம் ஒரு மாபெரும் ஒரு சாலிஹான அமலை, அந்த மாபெரும் ஒரு சாலிஹான அமலிற்கு இன்னென்ற இவ்வாறான நன்மைகளும் இவ்வாறான மகத்துவங்களையும் இந்த மார்க்கம் தந்து அருள் புரிகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த அமல் என்ன என்பதை நாம் தெரிவதற்கு முன்னால், அது எப்பேற்பட்ட அமல் என்பதை நாம் அறிவதற்கு முன்னால், அந்த அமலால், அந்த மாபெரும் அமலை செய்வதினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மூன்று நன்மைகளை மார்க்கம் இந்த அமலை செய்பவருக்கு மூன்று நன்மைகளை, மூன்று மாபெரும் அந்தஸ்தை வழங்குகிறது. அதில் முதல் நன்மை, அந்த அமலை செய்வதினால், அந்த நான் சொல்ல போகக்கூடிய அந்த அமல், மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்த அந்த அமலை செய்வதினால் மார்க்கம் தந்த மூன்று அந்த சிறப்புகள் என்னவென்றால், ஒன்று, நரகத்திற்கும் நரக நெருப்பிற்கும் தனக்கும் மத்தியில் ஒரு திரையை உண்டாக்கி கொள்ள முடியும். நரகத்திற்கும் நமக்கும் மத்தியில் ஒரு திரை உருவாகும். எப்போது? அந்த அமலை செய்தோம் என்றால்.
இரண்டாவது நன்மை, மறுமை நாளில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருப்போம். இந்த சிறப்பும் இந்த அமலை செய்வதனால் கிடைக்கின்றது. அதே போல மூன்றாவது சிறப்பு, மூன்றாவது ஃபழ்ல், மூன்றாவது பலன், அவருக்கு இந்த அமல் செய்வதனால் சொர்க்கம் நிச்சயமாகிறது. இந்த அமல் செய்வதனால் சொர்க்கம் அவருக்கு நிச்சயமாகிறது. அப்படி என்ன அமல் அது? அப்படி என்ன சிறப்பு மிக்க அமலாக அது இருக்க முடியும்? இத்துணை நன்மைகள். சுப்ஹானல்லாஹ், சொர்க்கம் கடமையாகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உற்றத்தோடு அவர்களோடு இருப்போம் மறுமையில். மூன்றாவது, தனக்கும் நெருப்பிற்கும் உள்ள திரையாக இருக்கிறது. அதுதான் அல்லாஹ்வின் அடியார்களே, நமக்கு அல்லாஹ் கொடுத்த பெண் பிள்ளைகளை கவனியுங்கள். நமக்கு அல்லாஹ் தந்த அருள் புரிந்த பெண் பிள்ளைகளை சாலிஹான முறையில் வளர்த்தெடுப்பது. அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. எப்பேற்பட்ட ஒரு அமலாக இது இருக்க முடியும் அல்லாஹ்வின் அடியார்களே? நம் மார்க்கம் பெண்களை, இந்த பெண்களை எந்த அளவிற்கு மார்க்கம் கண்ணியப்படுத்துகிறது என்பதை இந்த ஹதீசுகள் போதுமானதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் பிள்ளைகள் இந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு மிக முக்கியமான ஒரு அந்தஸ்திலே இருக்கிறார்கள், பெண்கள் எவ்வளவு ஒரு அந்தஸ்தை உடைந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிய வேண்டும் என்றால் இந்த ஹதீசுகள் போதுமானதாக இருக்கிறது அல்லாஹ்வின் அடியார்களே. சுப்ஹானல்லாஹ். அது மட்டுமல்ல, அந்த பெண் பிள்ளைகளை வைத்திருப்பவர்கள், அந்த பெண் பிள்ளைகளுக்கு தகப்பனாக இருக்கக்கூடியவர்கள், சகோதராக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு அந்த பெண் பிள்ளையை நல்ல முறையில் வளர்த்தெடுத்தால் இந்த நன்மைகள், இத்துணை நன்மைகள் கிடைக்கின்றது. பின்பு ஏன் அறியாமை காலத்தின் மூட பழக்கத்தினை போல் பெண் பிள்ளைகளை பார்த்து நாம் இருந்து ஓர வேண்டும்? அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த எண்ணம் நம்மிடம் இருக்கக்கூடாது. பெண் பிள்ளைகளை வரவேற்கக்கூடிய சமுதாயம் என்றால் அது இஸ்லாம். பெண் குழந்தைகளை வரவேற்கக்கூடிய சமுதாயம் என்றால் அது இஸ்லாம். இந்த மார்க்கம் சொர்க்கம் நிச்சயிக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழமை கிடைக்கின்றது. நரகத்திற்கும் நமக்குமான நெருப்பிற்கு ஒரு திரை வேண்டும் என்றால் அது பெண் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்தெடுப்பது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, இதை தெரிந்த நாம் ஒரு சில ஹதீஸ்களை அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஒரு பெண்மணி வருகிறார்கள். கவனியுங்கள், அந்த பெண்மணியிடம் இரண்டு பெண் குழந்தைகள். அந்த பெண்மணியிடம் இரண்டு பெண் குழந்தைகள் யாசகம் தேடி வருகிறார்கள், உணவு தேடி வருகிறார்கள். யாரிடம் வருகிறார்கள்? மின் உம்மஹாத்தில் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உற்ற மனைவி. அவர்களிடம் வருகிறார்கள். அந்த பெண்மணி என்ன கேட்கிறார்கள்? உணவு கேட்கிறார்கள். ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் இருந்தது ஒரே ஒரு பேரித்தம்பழம். அந்த ஒரே ஒரு பேரித்தம்பழத்தை என்ன செய்கிறார்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த பெண்மணிக்கு தருகிறார்கள். அந்த பெண்ணோ, அந்த தாய் என்ன செய்தார்கள்? அந்த ஒரு பேரித்த பழத்தை இரண்டாக பிளந்து அதை தன்னுடைய இரண்டு பெண் பிள்ளைகள் கொடுத்தார்கள். அது இரண்டு பெண் பிள்ளைகளை கொடுத்து தான் அதை உண்ணாமல் இருந்தார்கள். ஏன்? முதலில் தன் இரண்டு பெண் பிள்ளைகளுக்கு கொடுத்தவர்களாக அந்த பெண்மணி இருந்தார்கள். இவ்வாறு சென்றதற்கு பிறகு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அவர்களிடம் இந்த பெண்மணியை பற்றி சொல்கிறார்கள். அல்லாஹ் தூதர் அவர்களிடம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த பெண்மணியை பற்றி சொல்லும் பொழுது சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே தான் ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார்கள். மனுப்துலிய மினல் பனாதி பிஷைஇன் ஃபஅஹ்ஸன இலைஹின் குன்ன லஹு சித்ரன் மினன் நார். யார் பெண் பிள்ளைகளால் சோதனைக்குள்ளாக்கப்படுகிறார்களோ, எந்த ஒரு முஃமின் ஒரு முஸ்லிம் பெண் பிள்ளைகளால் சோதிக்கப்படுகிறார்களோ, சுப்ஹானல்லாஹ், அவ்வாறு சோதிக்கப்பட்டும் அந்த பெண் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்தெடுத்தால் அவருக்கும் நரக நெருப்பிற்கும் திரை உருவாகிறது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹதீஸில் யார் பெண் பிள்ளைகளால் சோதிக்கப்படுகிறார்கள் என்று வருகிறது. அப்படி என்றால் பெண் பிள்ளைகள் என்றால் சோதனையா? பெண் பிள்ளைகள் என்றால் சோதனை என்ற இந்த ஹதீஸிற்கு உலமாக்கள் விளக்கம் தருகிறார்கள். என்னவென்றால், பெண் பிள்ளைகள் சோதனை அல்ல, பெண் பிள்ளைகளை பெறுபவருக்கு இங்கே சோதனை. என்ன சோதனை? ஆணை வரவேற்பதை போல் பெண்ணையும் நீ வரவேற்கிறாயா? எப்படிப்பட்ட ஒரு ஆண் பிள்ளையை நீ பெற்றெடுக்கும் பொழுது உனக்கு சந்தோஷம் வருகிறதே, அதே போல் அந்த பெண் பிள்ளையையும் நீ அன்பாக ஆற தலைவணைத்து அந்த பெண் பிள்ளையை வரவேற்க வேண்டும். இதுதான் மார்க்கம் சொல்கிறது. இதை அல்லாஹ் சோதிக்கிறான். இந்த சோதனையில் நாம் தோல்வி அடைந்து விடக்கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த தோல்வியை அடைந்து விட்டோம் என்றால் நம்முடைய அடுத்தடுத்த செயல்கள் அனைத்தும் வீணாகிவிடும், பாழாகிவிடும். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. இது மாபெரும் ஹதீஸ். இந்த ஹதீஸிலே நமக்கு புரோஜனம் இருக்கிறது. இந்த ஹதீஸிலே நமக்கு சோதனை இருக்கிறது. இந்த சோதனையின் மூலியமாக வெற்றி கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஏனெனில் சோதனை, அந்த சோதனையை வென்றெடுப்பவன் தான் நரகத்திற்கும் தனக்கும் உள்ள ஒரு திரையை உருவாக்கிக் கொள்கிறான். அதே போலத்தான் அல்லாஹ்வின் அடியார்களே, இன்னும் எக்கச்சக்கமான ஆதாரங்கள் ஹதீசுகள் வருகிறது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் ஆல ஜாரியத்தைனி ஹத்தா தப்லுகா ஜாஅ யௌமல் கியாமah அனா வஹுவ கஹாத்தைனி வதம்ம அஸாபிஅஹு என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். என்ன? யார் இரண்டு பெண் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்தெடுத்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுத்து அவர்களை சாலிஹான முறையில் வளர்த்தெடுக்கிறார்களோ, பொறுப்பேற்று வளர்த்தெடுக்கிறார்களோ, அவர்கள் மறுமையிலே வருவார்கள். எப்படி மறுமையில் இருப்பார்கள் தெரியுமா?
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய விரல்களை காட்டி, தங்களுடைய இரண்டு விரல்களை காட்டி இவ்வாறு ஒன்று சேர்க்கிறார்கள். நானும் அவர்களும் இவ்வாறு இருப்போம். கவனியுங்கள், நானும் அந்த பெண் பிள்ளையை நல்ல முறையில் வளர்த்தெடுத்த அந்த தகப்பனோ அல்லது அந்த பொறுப்புதாக இருக்கக்கூடிய ஒரு அண்ணனோ அல்லது ஒரு தம்பியோ அல்லது வேறு யாராக அந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களோடு நான் இவ்வாறு இருப்பேன். இந்த சுஹ்பத், இந்த அல்லாஹ்வின் தூதருடைய இந்த தோழமை, அவர்களுடைய இந்த நெருக்கம் நமக்கு வேண்டும் என்றால் இதை நோக்கி நாம் நகர வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, பெண் பிள்ளைகளை வரவேற்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஜாஹிலியா காலத்து பழக்கம், அறியாமையில் இருந்தவர்கள் மூட நம்பிக்கையிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக பிரகடனப்படுத்துவதற்கு முன்னால் இருந்த கூட்டம் ஆண் பிள்ளைகளை வரவேற்றார்கள், பெண் பிள்ளைகளை வெறுத்தார்கள். ஏன்? எதனால்? சுப்ஹானல்லாஹ், அவர்களை கொண்டு துனியாவை அடைய முடியாதென்றா? துனியாவிற்காக பெண் பிள்ளைகளை வெறுப்பதா? துனியாவிற்காக பெண் பிள்ளைகளை நோக்கி நாம் பயப்படுவதா? இதை இஸ்லாம் தடுத்தது. இதை செய்பவர்கள், பெண் பிள்ளையை நல்ல முறையில் வளர்த்தெடுப்பவர்களுக்கு இத்துணை நன்மைகளை இந்த மார்க்கம் தந்தருள் புரிகிறது என்றால் இந்த மார்க்கம் பெண்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு அந்தஸ்தை தந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை சரியான முறையில் வளர்த்தெடுப்பவர்களுக்கு எப்படி அஜிர்கள் இருக்கிறது, கூலிகள் நற்கூலிகளை மார்க்கம் தருகிறது என்றால் நாம் எவ்வளவு ஆர்வமாக இருக்க வேண்டும் பெண் பிள்ளையை நல்ல முறையில் வளர்த்தெடுப்பது. சுப்ஹானல்லாஹ். அதே போல அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இது மட்டுமல்ல, கவனியுங்கள், சொர்க்கம் இவர்களுக்கு வாஜிபாகிறது. சொர்க்கம் வாஜிபாகிறது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ்வின் அடியார்களே, வஜபத் லஹு, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கவனியுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே, மன் கான லஹு ஸலாசு பனாத்தின் யுவீஹுன்ன வ யக்ஃபீஹின்ன வ யர்ஹம்ஹுன் ஃபகத் வஜபத் லஹுல் ஜன்ன அல்பத்த. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, யாருக்கு மூன்று பெண் பிள்ளைகள் இருந்து, கவனியுங்கள், மூன்று பெண் பிள்ளைகள் இருந்து அந்த மூன்று பெண் பிள்ளைகளுக்கு உணவை கொடுத்து, உடையை கொடுத்து, ஒழுக்கத்தை கொடுத்து, அனைத்தையும் அவர்களை பாதுகாத்து, அவர்களை நல்ல ஒரு சாலிஹான ஒரு மனிதனிடம், சாலிஹான ஒரு முஸ்லிமிடம் கையை கொடுத்து நல்ல முறையில் வளர்த்தெடுக்கிறார்களோ, சுப்ஹானல்லாஹ், வயக்ஃபிஹின் வயர்ஹமுஹுன், அவர்களின் மீது கருணையுடன் நடந்து கொள்ளக்கூடியவராக, அந்த பெண் பிள்ளைகளின் மீது இரக்கத்தினுடன் கருணையுடன் நடந்து கொள்பவர்களுக்கு என்ன தெரியுமா? சொர்க்கம் வாஜிபாகிறது. சொர்க்கம் கடமையாக வேண்டுமா? சொர்க்கம் நமக்கு வாஜிபாக வேண்டுமா? கவனியுங்கள், அல்லாஹ்வின் தூதரின் வாக்கு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்கு, சொர்க்கம் கடமையாகிறது. யார்? மூன்று பெண் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்தெடுத்து அவர்களை சாலிஹான முறையில் நல்ல முறையில் அவர்கள் மீது இரக்கம் காட்டி அவர்களை நல்லோடு வளர்க்கக்கூடியவருக்கு சொர்க்கம் கடமையாகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, சுப்ஹானல்லாஹ். உடனடியாக அங்கே சஹாபாக்களிலே ஒருவர் கூறுகிறார்கள், வசிந்தைனி யா ரசூலல்லாஹ். ஏனெனில் என்ன சொன்னார்கள் ஹதீஸிலே? 3 பெண் பிள்ளைகள். அதிலே சஹாபி ஒருவர், யா ரசூலல்லாஹ், 2 பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் அதே நன்மையா? 2 பெண் பிள்ளைகளை வளர்த்தெடுத்தாலும் அதே நன்மைதான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படிப்பட்ட அந்த பெண் பிள்ளைகளை சரியான முறையில் பெண் பிள்ளைகளை வரவேற்கக்கூடிய சமுதாயமாக, அதை மாபெரும் ஒரு நியமத்தாக, பெண் குழந்தைகளை நியமத்தாக, பெண் பிள்ளைகளை நியமத்தாக, பெண் பிள்ளைகளை சந்தோஷமாக, மகிழ்வாக, மகிழ்ச்சியாக வரவேற்கக்கூடிய முஸ்லீம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஒருபோதும் ரிஸ்கிற்கும், ஒருபோதும் இந்த உணவுக்கும் இந்த உலகத்திற்கும் அந்த பெண் பிள்ளைகளுக்காக பயப்படக்கூடிய மக்கள் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. وأقول قولي هذا واستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه، واشكر له على توفيقه وامتنانه، واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، واشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நன்மையை பார்த்தோம். இந்த செயலை செய்வதினால், பெண் பிள்ளைகளை பெற்றெடுப்பதினால், அதை நல்ல முறையில் வளர்ப்பதினால் ஏற்பட்ட நன்மைகள் எல்லாம் பார்த்தோம். இப்போது இதோடு இந்த கூற்று நிறைவடையவில்லை. அல்லாஹ்வின் அடியார்களே, பெண் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்றால் இந்த சமுதாயத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நன்மையை எல்லாம் யாருக்கு, இந்த நன்மையை யாருக்கு போகிறது என்று சொல்கிறார்கள்? அந்த பெண்ணை கவனியுங்கள், மூன்று விதத்திலே சொல்கிறார்கள். முதலில் அந்த பெண்ணை பாதுகாக்க வேண்டும். யுவ்விஹின், அவர்களுக்கு அடைக்கலம் தர வேண்டும். அடைக்கலம் என்றால் என்ன? அடைக்கலம் என்றால் என்ன? அல்லாஹ்வின் அடியார்களே, அவர்களை அந்நியர்களுடைய பார்வையிலிருந்து பாதுகாப்பது கடமை. அந்த பெண்ணை பெற்றெடுத்த தந்தையின் மீது கடமையாக இருக்கிறது. சாதாரணமாக இந்த அஜரை அடைய முடியாது. பெண்ணை பெற்றெடுத்து, பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்து அவர்களின் மீது எந்த ஒரு அக்கறை செலுத்தாதவர்களுக்கு அல்லாஹ்வின் அடியார்களே எவ்வாறு இந்த ஹதீஸிற்குள் வருவார்கள்? நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நம் சமுதாயத்தில் எவ்வாறு போய் கொண்டிருக்கிறது? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸின் பால் அமல் செய்கிறார்களா? பெண் என்ன செய்கிறாள்? தன் பெண் பிள்ளை எந்த நிலையில் இருக்கிறார்? அவள் யாருடன் செல்கிறார்? யாருடன் உரையாடுகிறாள்? யாருடன் தோழமை வைத்திருக்கிறாள்? நல்ல பெண்களோடு சேர்ந்திருக்கிறார்களா அல்லது நல்ல பெண்கள் அல்லாத தீய பெண்களோடு தீய நட்போடு உணர்ந்திருக்கிறார்களா என்பதை எல்லாம் பார்க்காமல் எப்படி இந்த ஹதீஸிற்குள் வர முடியும்? ஏன் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் அந்த பெண்ணை பாதுகாக்கிறார்களோ, பாதுகாப்பதென்றால் அவருடைய கற்பை, அவளுடைய உடலை, அவளுடைய மானத்தை, அவளுடைய பெயரை, இதையெல்லாம் பாதுகாப்பது பொறுப்பாக இருக்கிற அந்த தந்தையின் மீது. இதை நாம் செய்து கொண்டிருக்கிறோமா? செய்பவர்கள் அல்ஹம்துலில்லாஹ், செய்யாதவர்கள் திருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, நம் கண்ணால் பார்க்கிறோம், ஹிஜாப் இல்லை. பள்ளி பருவத்திலே செல்லக்கூடிய பெண்ணிற்கு ஹிஜாப் இல்லை. எப்படி அந்த தந்தை இந்த ஹதீஸிற்குள் வருவார்? பெண் பிள்ளையை பெருத்தெடுத்தவர் எவ்வாறு இந்த ஹதீஸிற்குள் வர முடியும்? எவ்வாறு அவர்களுக்கு சொர்க்கத்தை அடையக்கூடிய இந்த நற்செய்திகள் அவருக்கு பெற முடியும்? தன்னுடைய பெண் பிள்ளையை என்னவென்று செய்கிறாள் என்பதை கூட அறியாமல் தான் பாட்டு ஒரு போக்கிலே, அந்த பெண் பிள்ளைகள் பார்த்து ஒரு போக்கிலே பார்ப்பதில்லையா? கண்ணால் கேட்பதில்லையா? பள்ளி தெருவுகளில் நடக்கும் பொழுது, சாலைகளில் நடக்கும் பொழுது நம் பெண் பிள்ளைகளை கேட்பார் என்று நடந்து கொண்டு அங்கும் இங்கும் ஓடி திரிகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், அவர்களுக்கு யார் கட்டளையிடுவது? அவர்களுக்கு யார் நண்பதை என்று சொல்வது? இதையெல்லாம் சரிப்படுத்தாமல் இந்த ஹதீஸின் பால் அமல் செய்ய முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்த வேண்டும். தன் கையிலே போனை வைத்து விட்டால் போதும், அனைத்து தீமையான குணங்களும் தீமையான விஷயங்களும் உள்ளே சென்று விடுகிறது. நீங்கள் வீட்டிற்குள் எதையும் கொண்டு வர வேண்டாம், மொபைல் போன் இருந்தால் போதும், வீட்டிற்குள் எல்லா தீமையும் அந்த வீட்டிற்குள் கொண்டு வந்து விட முடியும். இது அல்லாஹ்வின் அடியார்களை எதுவரை பாதிக்கும்? அந்த பெண் திருமணமாகி அடுத்த வீட்டிற்கு செல்லும் வரை இந்த பிரச்சனை நீடிக்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பாதுகாப்பு என்றால், அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு தருவதென்றால், எப்பாடுபட்டாவது அந்த பெண்ணை பாதுகாப்பதென்றால் அவளுடைய மானம், அவளுடைய பெயர், அவளுடைய கற்பு, இதை அனைத்தையும் பாதுகாப்பதுதான் உண்மையான பாதுகாப்பு. இதை செய்கிறோமா? என்ன என் பெண், என்னுடைய பிள்ளை எப்போது வருகிறாள், எப்போது செல்கிறாள், எங்கே படிக்கிறாள், எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாள்? வெளிநாட்டிலே வாழ்பவர்களுக்கு தன் பெண் பிள்ளை பருவ வயதை அடைந்ததற்கு பிறகு அவள் என்ன செய்கிறாள் என்பதை கூட அறிய முடியாமல் இன்று இருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். அதே போலத்தான் அல்லாஹ்வின் அடியார்களே, அவளுடைய ஹாஜத்தை, அவளுடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று ஹதீஸிலே வருகிறது. எத்துணை பேர் தன்னுடைய தேவையை அந்த பெண் பிள்ளையின் மீது சார்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, பெண் பிள்ளைகள் அதற்கானவர்கள் அல்ல. பெண் பிள்ளைகள் வீட்டின் எஜமானிகள். பெண் பிள்ளைகள் வீட்டிலே நிர்வகக்கூடிய மாபெரும் நிர்வாகத்தாரிகள். அல்லாஹ்வின் அடியார்களே, அவர்களுக்கு மாபெரும் பொறுப்பு இருக்கிறது. மார்க்கம் ஒருபோதும் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் இந்த மார்க்கத்தை தவிர வேறு எந்த மார்க்கமும் எப்படிப்பட்ட ஒரு வழியாக இருந்தாலும் சரி பெண்களுக்கு கண்ணியத்தை தரும் என்றால் அது இஸ்லாம், தீனுல்லாஹில் இஸ்லாம். ஆனால் அவர்களை, அந்த பெண்களுக்கான தேவையை நாம் செய்கிறோமா? செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். எந்த குறைகளையும் அவர்களுக்கு வைக்கக்கூடாது. அதாவது வீண் விரயம் செய்யாமல் இருக்க வேண்டும், கருவித்தனம் செய்யாமலும் இருக்க வேண்டும். அவர்களுக்கான தேவை அனைத்தையும் பூர்த்தி செய்தால் மட்டும்தான் தான் தன்னுடைய தேவைக்கு வெளியே செல்லாமல் இருக்க முடியும் அந்த பெண். நாமோ அந்த பெண்ணுடைய வருமானத்திலே எதிர்பார்த்து வாழ்ந்தால் எப்படி இந்த ஹதீஸிற்குள் வர முடியும்? ஏனெனில் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த பெண்ணுக்கு தேவையான விஷயங்களை ஏற்படுத்தி தர வேண்டும்.
மூன்றாவது விஷயம், இதுதான் மிக முக்கியம். ஹதீஸிலே வருகிறது, அந்த பெண்ணின் மீது கருணை காட்டுவது, அந்த பெண் குழந்தைகள் மீது கருணை காட்டுவது. அல்லாஹ்வின் அடியார்களே, கருணை என்றால் என்ன? மொபைல் போனிலே ரீசார்ஜ் பண்ணி விடுவதா? அல்லது 5 GB இன்டர்நெட்டை பெண் கேட்கிறாள், பெண் பிள்ளை கேட்கிறாள் என்பது தகப்பன் அதை எடுத்து ரீசார்ஜ் செய்து அந்த பெண் யூடியூப், இன்ஸ்டாகிராம் என்று எல்லா வகையான விபச்சாரத்தை பெருக்கக்கூடிய, விபச்சாரத்தை பரவக்கூடிய இப்படிப்பட்ட செயலிகளை உள்ளே செல்வதற்கு 5 GB 10 GB என்று ரீசார்ஜ் பண்ணி கொண்டிருக்கிறோமோ, இதுவா கருணை? கருணை என்றால் என்ன தெரியுமா? நாளை நரக நெருப்பிற்கு உங்களுடைய பெண், நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளை, ஆசை ஆசையாக பெற்றெடுத்த அந்த பிள்ளை நரக நெருப்பிற்குள் செல்லக்கூடாது என்று கருணையாக இருந்து இந்த உலகத்தில் நரகத்திற்கு வழிவகுக்கும் அனைத்து தீய செயல்களில் இருந்து அவளை பாதுகாக்கின்றோமே, இதுதான் உண்மையான கருணை, இதுதான் உண்மையான ரஹ்மத். இந்த கருணையாளனாக இருக்கிறோமா ஒரு தகப்பன்? அந்த கருணை இருக்க வேண்டும் ஒரு தகப்பனிடம். அதுதான் கருணை. இதல்ல கருணை, இதல்ல உதவி, இதெல்லாம் கொடுப்பது. உலகத்தை காட்டி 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 அந்த பெண்ணை வழிகெடுப்பதுதான் இன்று அல்லாஹ் நாடிய மனிதர்களை தவிர பெரும்பாலான தந்தைமார்களின் நிலைமை இன்று இவ்வாறு தான் போய்கொண்டிருக்கிறது. என்ன செய்கிறார் என்பதை அறியாமல் இருக்கிறார்கள் தந்தைமார்கள். சுப்ஹானல்லாஹ். ஆனால் கருணை இங்கே என்னவென்றால், நாளை என் பெண், நான் ஆசையாக பெற்றெடுத்த என் பிள்ளை நரகத்திற்கு எவ்வாறாவது அவள் போகாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் சொர்க்கத்தின் பால் செய்யக்கூடிய அமல்களை சார்ந்து என் பெண்ணை நான் வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற அந்த நீயத்தில்லை என்றால், அந்த உறுதி அந்த இல்லவில்லை என்றால், அந்த தகப்பனிடமோ அல்லது அந்த அண்ணனிடமோ அல்லது அவர்களுடைய பெரியப்பாவிடமோ அல்லது அவருடைய மாமாவிடமோ இந்தவாறு யாரெல்லாம் பொறுப்பில் இருப்பவர்களிடம் இல்லை என்றால் எவ்வாறு ஒரு சமுதாயத்தில் பெண்களுக்கு நேர்வழி கிடைக்கும்? அல்லாஹ் நடிகார்களே, நாம் நம்மை சரிப்படுத்தக்கூடிய நிலையிலே இருக்கிறோம். அதனால்தான் மார்க்கம் இத்துணை விஷயங்களை சொல்கிறது. இதையெல்லாம் செய்பவர்களுக்கு தான் சொர்க்கம் கடமையாகிறது. அல்லாஹ்வின் தூதரின் தோழமை கிடைக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நரகத்திற்கும் தனக்கும் திரை உருவாகுகிறது. இதை செய்யாமல், இதை எதையும் செய்யாமல் வெறுமன பெண் பிள்ளை பெற்றெடுத்தவுடன் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிவிட்டு செலவுக்கு மனைவிக்கு இவ்வளவு காசை கொடுத்து விட்டால் போதும், நான் காலையில் வேலையில் செல்கிறேன், நான் இரவில் வருகிறேன், அந்த பெண் என்ன செய்கிறாள், எங்கு போகிறாள், யாருடன் செல்கிறார், ஒரு பள்ளிக்கூடத்திற்கு கூட அல்லாஹ்வின் அடியார்கள் அல்லாஹ்விற்கு பதில் சொல்ல வேண்டும். பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புகிறீர்கள், இந்த பள்ளிக்கூடத்திலிருந்து வீட்டிலிருந்து அந்த 10 நிமிடம் 15 நிமிடம் உங்கள் பார்வையில் இன்றி உங்களுடைய பெண் பிள்ளை நடந்து கொண்டு போகிறாள் என்றால் அல்லாஹ்விற்கு நீங்கள் அஞ்ச வேண்டும். ஹிஜாப் இல்லை, முகத்தை திறக்க யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? அல்லாஹ் இறக்கின மார்க்கம் அல்ல.
முகத்தை துறப்பது அல்லாஹ்வின் அடியார்களை சற்று சிந்தித்து பாருங்கள். உடலில் உள்ள எந்தெந்த ஒரு உறுப்பு என்றால் உடலுடைய பாகங்கள் மக்களை ஃபித்னாவை ஆக்குது என்றால், ஃபித்னாவின் பால் மக்களுடைய உணர்ச்சியை, ஆண்களின் உணர்ச்சியை தூண்டும் என்றால், முகத்தை உலமாக்கள் தெளிவாக சொல்கிறார்கள். பெண்களுடைய பாகங்களிலே முகம்தான் ஆணை ஈர்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதை எப்படி மறைக்காமல் ஒரு பெண் ஹிஜாபை பேணுகிறாள் என்று சொல்ல முடியும்? பெண்ணுடைய முகத்தை காட்டி அடையாளத்தை காட்ட முடியுமா? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமான பொருளை தெருவிலே வைத்து விடுவீர்களா? உங்கள் வீட்டிலே நீங்கள் எதை ஒரு பொக்கிஷமான பொருளாக நினைக்கிறீர்களோ அதை வெளியெடுத்து விட்டால், அல்லல்லா எதனால் வெளியெடுக்கிறீர்கள், ஹா ஹூ என்று சண்டை போடுகிறீர்களே, சுப்ஹானல்லாஹ். ஆனால் அவ்வளவு பொக்கிஷமாக கருதப்படக்கூடிய இந்த பெண் முகத்தை திறந்த நிலையிலே முகத்தை திறந்து போட்டு செல்கிறார். தலையில் முக்காடு இல்லை, தலையில் ஹிஜாப் இல்லை, எந்த விதமான ஒரு பேணுதலும் இல்லாமல் செல்கிறார் என்றால் அந்த பெண்ணுக்கு தர்பியா கொடுத்தவர்கள் யார்? அந்த பெண்ணை வளர்த்தவர்கள் யார்? அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்த வேண்டும். அல்லாஹ் அடியார்களே, ஃபத்தகுல்லாஹ் இத்தகூ ரப்பக்கும், உங்களுடைய இரட்சகரை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். பெண் பிள்ளைகள் விஷயத்திலே நாம் பதில் சொல்பவர்களாக இருக்கிறோம். இதையெல்லாம் சரியாக செய்பவர்களுக்குத்தான் இந்த நன்மை. வெறுமன பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தால் இந்த நன்மை கிடைக்காது, அதிலே செயல்படுபவர்களுக்குத்தான் இந்த நன்மை, இந்த நற்கூலி இருக்கிறது என்பதை தெளிவாக இங்கே மார்க்கம் சொல்கிறது. அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ் நம்மை பெண் பிள்ளைகளை வரவேற்கக்கூடியவர்களாக, இன்பமாக அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கை, அல்லாஹ் கொடுத்த மாபெரும் அமானத்தை அன்பான முறையில் வரவேற்கக்கூடிய முஸ்லிம்களாக, அந்த தைரியத்தை, அந்த உய்மானை, உறுதியை கொடுக்கக்கூடியவர்களாக, அதே சமயம் அவர்களை அழகான முறையில் வளர்த்திருக்கக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களும் ஆக்க அருள் புரிவானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول البدع بيننا وبينكم الجنائز.